Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் பவர் ஏஜி திருச்சபையின் புனித வெள்ளி பிரம்மாண்ட பவனி ஏப்ரல் பதினெட்டு நடைபெற்றது. நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்ற இந்த நிகழ்வில் ஆண்டவர் இயேசுவின் பாடு, மரணம் நற்செய்தி வாயிலாக அறிவிக்கப்பட்டது. நீண்ட பவனியாக நடைபெற்ற இந்நிகழ்வில் கண்கொள்ளா காட்சியாக வெண்ணிற தொப்பி மற்றும் வெண்ணிற ஆடை அணிந்து ஆண்கள், பெண்கள் என வாலிபர்கள் பவனியில் கலந்து கொண்டனர். இந்த பவனியில் முதலாவதாக இருசக்கர வாகன அணிவகுப்பு, அதைத் தொடர்ந்து ஆண்டவர் இயேசுவின் சீடர்கள் சிலுவையை தூக்கி கொண்டு வர கஸ்பால் ட்ரக் நற்செய்தி அறிவித்துக் கொண்டு முப்பது அடி நீளமுள்ள நான்கு சக்கர வாகனத்தில் ஆண்டவரான இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணங்கள், அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நடந்த வரலாற்று நிகழ்வை தத்ரூபமாக நிகழ்த்தி காட்டி கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. பலர் இந்த நிகழ்வை தங்களது கைபேசியில் படம் பிடித்தும் கண்கலங்கியவாறும் பரவச பக்தி நிலைக்கு சென்றது.
Duodeciginti, undeciginti, viginti, vigintiunum, vigintiduo, vigintitres, vigintiquattuor, viginticinque.
அதன் பின் அநேக பெண்களும் ஊர்வலமாய் வந்து அதற்கு பின்னாக இயேசு உயிர்த்தெழுதல் காட்சியும் தத்ரூபமாக தேவதூதர்கள் சூழல் அதை செய்து காட்டப்பட்டது. மாபெரும் மகிழ்ச்சியான செய்தியாக இந்த நிகழ்வு அமைந்தது. தலைமை போதகர் மதுராந்தகம் பாஸ்டர் யேசுதாஸ் அவர்கள் இதை முன்னிட்டு உடன் ஊழியர்களும் விசுவாசிகளும் நூற்றுக்கணக்கில் கலந்து கொண்ட மதுராந்தகம் மறுரூபமாகவும் மதுராந்தகத்தின் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் பிரார்த்தனை செய்தனர். போதகர்கள் அனைவரும் அன்பின் வாழ்த்துக்களை திருச்சபையின் சார்பாக தெரிவித்துக் கொண்டும் ஆமேன் என்ற திருவாய்மொழியை உச்சரித்தவாறும் நிகழ்வு இனிதே நிறைவுற்றது. ஏஎன்டிவி நியூஸ் செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.